தயவு செய்து உங்ககிட்ட நியாயமே இருந்தாலும் யார்கிட்டயும் கோவப்படாதீங்க. ஏன்னா துரோகிகள் எல்லாருமே உங்களை கோவப்படுத்தி அதில் உங்களை பலவீனப்படுத்தி அவங்க நல்லவங்க போல காட்டிப்பாங்க. அவரவர் நிலையில் நின்று பார்த்தால் தான் தெரியும் வலியும் வேதனையும். நாம் போன இடத்துல நமக்கு மரியாதை கொடுக்கலன்னு சொல்கிறது தப்பு. மரியாதை இல்லாத இடத்துக்கு நாம் போனது தான் தப்பு. வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையில் பேசுவார்கள், தாழ்ந்து விழுந்து விட்டால் கேவலமாக பேசுவார்கள். இவ்வளோதாங்க மனுஷங்களோட வாழ்க்கை. இன்பத்திலும் துன்பத்திலும் நீங்கள் நினைவில் வைத்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை, ஒரு நிமிஷம் கூட நமக்கு சொந்தம் இல்லைங்க. உன்னோடு இருந்த நாட்களை விட உன் நினைவுகளோடு வாழும் வாழ்க்கை சுமையானது, சுகமானது. மறக்க முடியாத வலியை நம்மால் வெறுக்க முடியாத ஒருவரால் தான் தர முடியும். விரும்பியவரை பிரிந்து விருப்பங்களை இழந்து விரும்புவதையே மறந்துதான் இங்கே பல பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்கங்க. எவ்வளவு அன்போடு அணைத்தாலும் கத்திக்கு வெட்ட மட்டும்தாங்க தெரியும். அது போல தான் சில உறவுகளும் நம்ம எவ்வளோதான் அன்பாக இருந்தாலும் காயப்படுத்திட்டே இருப்பாங்க. உன்னை நினைக்கும் பொழுது கலங்கும் என் கண்களுக்கு மட்டுமே தெரியும் நான் உன் மீது கொண்ட அன்பு. வாழும்போதே பிடிச்ச மாதிரி வாழ்ந்துருங்க, வாழ்க்கையில் மறு ஒத்திக்க கிடையாதுங்க. அப்பாக்கள் எப்பொழுதும் மகளின் பாசத்துக்கு அடிமை, மகள்கள் எப்பொழுதும் அப்பாக்களின் பாசத்துக்கு பேரடிமை. என்னோட கோபமும் என்னோட மௌனமும் என்னோட திமிரு இல்லைங்க, எனக்குள்ளே இருக்கிற வலி. அது தள்ளி நின்று பார்க்குறவங்களுக்கு புரியாது, புரிய வைக்கவும் முடியாது. பிடித்த ஒருவரின் அழைப்புக்காக காத்திருக்கும் வலி உண்மையாய் நேசித்த பல உள்ளங்களுக்கு மட்டும்தான் புரியும். யாரும் நல்லவங்களும் இல்லை, யாரும் கெட்டவங்களும் இல்லைங்க. ஒவ்வொருவரும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க அவங்கள மாற்றிக்கிறாங்க, அவ்வளோதாங்க. சில பேர் பழகிட்டோன்னு கடமைக்கு பேசுகிறாங்க, சில பேர் பழக்கத்துக்காக பேசுகிறாங்க. ஒன்று மட்டும் தெரியுதுங்க, உண்மையான பாசத்தை மதித்து பேசுகிறது யாருமே இல்லை, எல்லாம் நடிப்பு தான் போல். ஒன்றா இருந்த ஞாபகத்தை நெஞ்சோடு சேர்த்து வச்சேன், தனியாக இருந்த வலியை மட்டும் தனியாக அனுபவித்தேன். என் அன்பில் குறை இருந்தால் சொல், திருத்திக் கொள்கிறேன். உன் மனதில் பிறர் இருந்தால் சொல், விலகி செல்கிறேன்.